வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அட்சய திரிதியை என்றால் என்ன, இந்த வருடம் அட்சய திரிதி எப்போது வருகின்றது, அன்று தங்கம் வாங்குவதற்கான நல்ல நேரம், அட்சய திரிதியை அன்று நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை குறித்து நாம் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அட்சய திரிதியை என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகும். அட்சயம் என்றால் குறைவில்லாது வளர்வது என்று பொருள். அட்சய திரிதியை என்றால் பூரணமான அருளையும் செல்வத்தையும் அருளும் நாள் என்பது பொருள். இது வளர்பிறை சித்திரை மாதத்தில் வரும் மூன்றாவது நாளாகும். அட்சய திரிதியை பல நம்பிக்கைகள் மற்றும் மரபுகளுடன் தொடர்புடையது. அட்சய திரிதியை நாள் புதிய தொடக்கங்களும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த வருடம் அட்சய திரிதியை வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று மதியம் 2:12 மணிக்கு முடிவடைகின்றது. இந்த வருடம் ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று நாம் தங்கம், வெள்ளி மற்றும் மங்கள பொருட்கள் வாங்கலாம். ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் மதியம் 12:18 மணி வரை தங்கம் வாங்குவதற்கு மிகவும் உகந்த நேரமாகும். ஏனென்றால் இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த மங்களகரமான வேலையும் செழிப்பையும் வெற்றியையும் தரும் என்று நம்பப்படுகின்றது. இந்த நாளில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை குறித்து நாம் இப்போது பார்க்கலாம். முதலில் நாம் அட்சய திரிதியை அன்று செய்ய வேண்டியவை எவை என்பதை பற்றி பார்க்கலாம். அட்சய திரிதியை மிகவும் புனிதமான நாள். எனவே முதலில் பித்ரு வழிபாடு கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். அந்த வழக்கம் இல்லாதவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெற்றோர் மற்றும் முன்னோர் படங்களுக்கு பூ வைத்து சந்தன குங்குமம் இட்டு அவர்களை வணங்க வேண்டும். காலையில் புதிதாக சாதம் வடித்து அல்லது காலையில் புதிதாக சமைக்கும் ஏதேனும் ஒரு உணவு படைத்த பின் அதை காகத்திற்கு வைத்துவிட்டு பின்னர் நாம் உண்ண வேண்டும். அட்சய திரிதியை அன்று பித்ரு வழிபாடு செய்த பிறகுதான் பிற சாமிகளை நாம் கும்பிட வேண்டும். வீட்டில் விளக்கேற்றி சாமிகளை வணங்கிவிட்டு பிற வேலைகளை நாம் தொடங்க வேண்டும். புதிய திரி இட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கேற்றுவது நல்லது. சுவாமிக்கும் நிவேதனமாக பால், கல்கண்டு சாதம், வெண்பொங்கல் ஆகியவை படைப்பது மிகவும் விசேஷம். அன்று லக்ஷ்மி தேவிக்கு பூஜைகள் செய்வது லக்ஷ்மி தேவியின் அருளை பெற உதவும். அன்று சிலர் வீட்டில் பூஜை அறையில் புதிதாக கல்லுப்பு வாங்கி அதை படியில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு வைப்பார்கள்.
முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உப்பின் மேற்பரப்பு கோபுரம் போல் குவிந்திருக்க வேண்டும். கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கல்லுப்புக்கு உண்டு. எனவே 3 நாட்கள் அந்த உப்பை பூஜை அறையில் வைத்திருந்து 4ஆம் நாள் அந்த உப்பை நீர், ஆறு, கடல், கிணறு, குளம் போன்ற நிலைகளில் கரைத்து விடுவது சிறப்பு. அருகில் நீர்நிலை இல்லாதவர்கள் ஒரு பக்கெட் தண்ணீரில் அந்த உப்பை கரைத்து வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு விட்டுவிடலாம். அடுத்து அட்சய திரிதியை நாளில் முக்கிய பணிகளை தொடங்கினால் அது விரைவில் சாதகமாக முடியும் என்பது நம்பிக்கை. எனவே புதிதாக தொழில் அல்லது கல்வி தொடங்க விரும்புபவர்கள் அன்று நிச்சயம் தொடங்கலாம். அவ்வாறு செய்தால் பன்மடங்கு உயர்வு கிடைக்கும். அடுத்து அட்சய திரிதியை நாளில் தங்கம் வாங்குவது நல்ல பலன் அளிக்கும் என்று நம்பப்படுகின்றது. அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்குவது ஒரு சேமிப்பாக இருக்கும் என்ற அளவில் அன்று தங்கம் வாங்கலாம். குறிப்பாக திருமணத்திற்கு நகைகள் எடுக்க வேண்டியிருந்தால் அதற்கு இந்த நாள் மிகவும் உகந்தது. அட்சய திரிதியை அன்று வெள்ளி வாங்குவது மேன்மேலும் செல்வம் சேர வழி செய்யும். அட்சய திரிதியை நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் தங்கத்திற்கு நிகரான வெள்ளி, பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்கள் போன்ற மங்கள பொருட்களை வாங்குவது மங்களகரமாக கருதப்படுகின்றது. அடுத்து தான தர்மம் செய்தல். அட்சய திரிதியை அன்று தானங்கள் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் ஆகும். இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நம் பரம்பரையில் 3 தலைமுறைகளுக்கு உணவு பஞ்சம் ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பு. ஏழைகளுக்கு ஆடை தானம் செய்வது மிகவும் புண்ணியத்தை தரும். குடை தானம் செய்தால் பித்ருக்களின் ஆசி கிட்டும். ஏழைகள் அல்லது ஆதரவற்றவர்களுக்கு உதவிகள், உணவு, உடை, கல்வி ஆகியவற்றை செய்வது நல்ல செயலாக கருதப்படுகின்றது. இல்லாதவர்களுக்கு சிறிது தங்கம் தானம் செய்தால் பன்மடங்கு தங்கம் சேரும். அட்சய திரிதியை நாளில் பிரார்த்தனை மற்றும் தியானம் செய்வது மிகவும் நல்லது. அட்சய திரிதியை நாளில் அதிர்ஷ்டம், செழிப்பு, வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது நல்லது. அன்று விரதம் இருந்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதற்கு ஏற்ற நாளாகும். அட்சய திரிதியை நாளில் புதிய கணக்கு தொடங்குவது, தொழில் தொடங்குவது அல்லது வியாபாரம் தொடங்குவது போன்ற செயல்களை நாம் அன்று செய்யலாம். இறுதியாக நாம் அட்சய திரிதியை நாளில் நல்ல செயல்கள் செய்வதற்கும் பிறருக்கு உதவி செய்வதற்கும் மிகவும் சிறந்த நாளாகும். அடுத்து நாம் அட்சய திரிதியை அன்று கட்டாயம் செய்யக்கூடாதவை எவை என்பதை பற்றி பார்க்கலாம். அட்சய திரிதியை நாள் அன்று நாம் அசைவம் சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.
அட்சய திரிதியை நாளில் பூஜை அறையையோ அல்லது நகை பணம் வைக்கும் பீரோவை சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டில் அரிசி பருப்பு போன்றவை இல்லை என்று பேசக்கூடாது. தகாத வார்த்தைகளை அன்று பேசக்கூடாது. அட்சய திரிதியை அன்று கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்காமல் இருப்பதும் சிறப்பு. அன்று அவசர தேவைக்காக கொடுக்க நேர்ந்தால் அதை தானமாக கருதி கொடுப்பது நல்லது. தானமாக கொடுக்கும் பணம் இறை அருளால் பன்மடங்கு பெருகி நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கெட்ட எண்ணங்களோடு எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. சண்டை சச்சரவு போன்ற செயல்களை தவிர்த்து அமைதியோடு அன்று இருக்க வேண்டும். இந்த நாளில் எந்த ஒரு விரோத செயல்களையும் மற்றவர்களுக்கு நாம் செய்யக்கூடாது. எந்த ஒரு குற்ற செயல்களையும் கட்டாயம் செய்யக்கூடாது. இந்த பதிவில் நாம் அட்சய திரிதியை என்றால் என்ன, இந்த வருடம் அட்சய திரிதியை எப்போது வருகின்றது மற்றும் அட்சய திரிதியை அன்று நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை எவை என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். எனவே இத்தகைய சிறப்பான அட்சய திரிதியை நாளில் தவறவிடாமல் நல்ல செயல்கள் செய்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு நற்பலன்களை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.